வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் ஏலத்தின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் பிரதி சனிக்கிழமை தோறும் நடைபெற்று வருகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 11-12-2021 சனிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 4,488 தேங்காய்கள் ஏலத்திற்கு பதிவானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 31 ரூபாய் 55 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 24 ரூபாய் 60 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.